நிறைய பேர் அவங்கக்கிட்ட நம்ம பேசும்போது அவங்கள பற்றியும் குடும்பத்தை பற்றியும் அவங்களோட பதவியை பற்றியும் அல்லது அவங்க வம்ச வரலாறு பற்றியும் அவங்க பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறாரு, கர்த்தருக்கு போதிக்கத்தக்கதாக அவருடைய சிந்தையை அறிந்தவர் யார்? எங்களுக்கோ கிறிஸ்துவின் சிந்தை உண்டாயிருக்கிறது அப்படின்னு சொல்கிறாரு. 1 கொரிந்தியர் 2:16 இப்படி சொல்கிறாரு, ஒரு மனுஷனோட இருதயத்தின் நினைவு எப்படியோ அப்படியே அவன் இருக்கிறான் அப்படின்னு நீதிமொழிகள் 23:7 சொல்லப்பட்டபடி அப்போஸ்தலனாகிய பவுல் எங்களுக்கு கிறிஸ்துவின் சிந்தை உண்டாயிருக்கிறது. அப்போ அவங்க நினைவு எல்லாமே கிறிஸ்துவை பற்றிய நினைவாக தான் இருந்தது அப்படின்னு நம்ம தெரிஞ்சிக்க முடியும். ஒரு காரியத்தை பவுல் சொல்றாரு, உங்களுக்குள்ள எதையாவது நான் அறியணும் அப்படின்னா உங்களுக்குள்ள இருக்கிற கிறிஸ்துவை மட்டும்தான் நான் அறிந்து கொள்ளணுமே தவிர மற்ற காரியங்களை குறித்து நான் அறிந்து கொள்ள எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்றாரு. உலக காரியத்துல பெயர் பெற்ற காரியங்கள் அநேகத்தை நீங்க அறிந்து வைத்திருந்தாலும், அல்லது அப்போஸ்தலனாகிய பவுல் அவரோட வாழ்க்கையை சொல்லும்போது அவர் சொல்றாரு, எனக்கு கிடைத்த பட்டம், பதவி, புகழ் எல்லாத்தையுமே அவர் குப்பைன்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லைங்க, தாவீது கூட சொல்றாரு, பரலோகத்திலும் பூலோகத்திலும் உம்மை தவிர எனக்கு வேறொரு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி சங்கீதம் 73:25 பாடுறாரு. ரட்சிக்கப்பட்ட மனுஷங்களானாலும் உலக பிரகாரமான மனுஷங்களானாலும் ரெண்டு வகையான சிந்தனைகள் எப்பவுமே ஆளுகை செய்யும். ஒன்று சரியான சிந்தனை, அது தெய்வீக சிந்தனை. ரெண்டாவது தவறான சிந்தனை, அது மாம்ச சிந்தனை. மாம்ச சிந்தை மரணம் அப்படின்னு சொல்லி வேதம் சொல்லுது. ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமுமாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அப்போஸ்தலனாகிய பவுல் எங்களுக்கோ கிறிஸ்துவின் சிந்தை உண்டாயிருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. கிறிஸ்துவின் சிந்தை எப்படிப்பட்ட சிந்தை? அது எப்போதுமே பிதாவின் சித்தத்தை பற்றியே யோசிக்கிற ஒரு சிந்தை. பிதாவுக்கு பிரியமானவர்களை பற்றியே யோசிக்கிறது மட்டும் இல்லை, அதையே தன்னோட வாழ்க்கையில ஆண்டவர் செய்கிறாரு. ஆவியின் சிந்தையுடையவர்கள் கிறிஸ்துவின் சிந்தையுடையவர்கள் அப்படின்னு சொல்லி வேதம் சொல்லுது. மாம்ச சிந்தையும் ஆவியின் சிந்தையும் ஒரே நேரத்துல செயல்பட முடியவே முடியாது. இந்த ரெண்டு சிந்தைகளையும் ஒரே நேரத்துல செயல்படுத்த விரும்பணும்னு நினைக்கிறவங்க அவங்க வாழ்க்கையில ரொம்ப பெரிய நஷ்டத்தை அடைவாங்க. ரெண்டு மனம் உள்ளவங்க, வேதம் சொல்லுது, இரு மனம் உள்ளவன் தன் வழிகளில் எல்லாம் நிலையற்றவனாய் இருக்கிறான். அப்படிப்பட்டவன் தான் கர்த்தரிடத்தில் எதையாகிலும் பெறலாம் அப்படின்னு சொல்லி நினையாதிருப்பானாக அப்படின்னு சொல்லி வேதம் எச்சரிக்குது. இன்னும் கூட அநேக மக்கள் இப்படி ஆவிக்குரிய வாழ்க்கையில முன்னேறும் ஆசை இருக்குது அவங்களுக்கு, ஆனாலும் தங்களோட மாம்ச இச்சையை நிறைவேற்றி கொண்டு இருக்கிறவங்களாகவும் அவங்க இருக்கிறாங்க. இப்படிப்பட்டவங்க தங்களோட வழிகளில் நிலையற்றவர்கள் அப்படின்னு சொல்லி வேதம் சொல்லுது. யாக்கோபு 1:8. இன்னைக்கு நமக்கு எந்தவித சிந்தை உண்டா இருக்குது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நம்மளை நாமளே ஆராய்ச்சி பண்ணி நம்ம பார்க்கலாமா? கிறிஸ்துவின் சிந்தை மட்டுமே நம்மை நித்தியத்துக்கு நேராக வழிநடத்தும்.